Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் மகாபெரிவா நமது மொழிக்கு ஏன் தமிழ் என்று பெயர் வந்தது என்று கீவாஜேயுடன் உரையாடி கொண்டிருந்த பொழுது கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். கீவாஜே பெரியவாளுடன் உரையாடி கொண்டிருந்த பொழுது பெரியவா திடீரென்று ஒரு கேள்வியை கேட்டார். அது அவரை ஆச்சரியப்படுத்தியது. நமது மொழிக்கு ஏன் தமிழ் என்று பெயர்? கீவாஜே இப்படி ஒரு கேள்வியை எதிர்பார்த்திருக்கவில்லை. அவர் இதற்கு முன்பு ஒருபோதும் ஆழமாக யோசித்ததும் இல்லை. ஒரு கணம் எப்படி பதிலளிப்பது என்று தெரியாமல் தவித்தார். தமிழின் மகத்துவம் பற்றி யாராவது என்னிடம் கேட்டால் அதன் பழமை, அதன் இலக்கண முழுமை, அதன் பரந்த இலக்கிய செல்வம் மற்றும் அதன் சொற்களஞ்சியத்தின் செழுமை பற்றி நான் நீண்ட நேரம் பேச முடியும். உலக மொழிகளிடையே அதன் தனித்துவத்தை பற்றி நான் மணிக்கணக்கில் பேச முடியும். ஆனால் அது ஏன் தமிழ் என்று அழைக்கப்படுகிறது என்று என்னிடம் கேட்டால் அது முற்றிலும் வேறுபட்ட கேள்வி. நான் எப்படி பதிலளிக்க வேண்டும்? அவர் தனது மனதில் பதிலை தேடினார். ஆனால் உறுதியான எதுவும் வெளிவரவில்லை. தமிழை பற்றிய விரிவான அறிவு இருந்த போதிலும் இந்த குறிப்பிட்ட கேள்விக்கு அவரிடம் திட்டவட்டமான பதில் இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விளக்கம் இருக்காது என்பதையும் அவர் உணர்ந்தார். பணிவுடனும் நேர்மையுடனும் எனக்கு தெரியாது, தயவு செய்து எனக்கு அறிவூட்டுங்கள் என்று ஒப்புக்கொண்டார். பெரியவா இந்த பதிலை எதிர்பார்த்தது போல் மெதுவாகச் சிரித்தார். பின்னர் அவர் பேசத் தொடங்கினார். நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் பதில் முற்றிலும் என் சொந்த கருத்து. தமிழ் அறிஞர்களும் அதை ஒரு உண்மையாக அறிவிக்கவில்லை. மொழியியல் வல்லுநர்களும் அதை உறுதிப்படுத்தவில்லை. யாரும் என் கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் நான் நம்புவது இதுதான். அதை நிறுவிய பிறகு அவர் தனது விளக்கத்தை தொடர்ந்தார். தமிழின் மிகவும் தனித்துவமான அம்சம் என்ன? அது லா என்ற எழுத்து இல்லையா? இது வேறு எந்த மொழியிலும் இல்லாத ஒரு ஒலி. இது தமிழுக்கு முற்றிலும் தனித்துவமானது. இது வேறு எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு தனித்துவத்தை மொழிக்கு அளிக்கிறது.
இப்போது அந்த ஒலியை கொண்ட சொற்களின் தன்மையை பார்ப்போம். நீங்கள் கவனமாக கவனித்தால் ழ உள்ள பெரும்பாலான சொற்கள் ஒரு இனிமையை கொண்டுள்ளன. அவை ஒரு உள்ளார்ந்த மெல்லிசை, ஒரு குறிப்பிட்ட தாளம் மற்றும் ஒரு ஆழமான பொருளை கொண்டுள்ளன. இந்த கட்டத்தில் பெரியவா அத்தகைய வார்த்தைகளை பட்டியலிடத் தொடங்கினார். அவரது குரல் தெளிவாலும் நோக்கத்தாலும் நிறைந்தது. மழலை ஒரு குழந்தையின் அப்பாவித்தனமான பேச்சு, தூய்மை மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கும் ஒரு ஒளி. குழந்தை ஒரு குழந்தை புதிய தொடக்கங்கள் மற்றும் மென்மையின் சின்னம். வாழை வாழை மரம், இது செழிப்பு மற்றும் ஊட்டச்சத்தை குறிக்கிறது. யாழ் பண்டைய கம்பி இசைக்கருவி, அதன் தெய்வீக மற்றும் மெல்லிசை ஒலிக்கு பெயர் பெற்றது. பொழிவு முதிர்ச்சி, முழுமை அல்லது முழுமை, முதிர்ச்சி மற்றும் முழுமையை குறிக்கிறது. வியாழன் வான உலகின் குருவாக மதிக்கப்படும் வியாழன் கிரகம். சூழல் சூழல் சுற்றி வளைக்கும் அல்லது சூழ்ந்து கொள்ளும் செயல். ஆழி பரந்த மற்றும் எல்லையற்ற கடல், இயற்கையின் ஒரு நித்திய சக்தி. மேழி ஒரு மரக்கற்றை அல்லது ஆதரவு, வலிமையின் அடித்தளம். ஊழி அண்ட சுழற்சி, விதி அல்லது காலத்தின் தவிர்க்க முடியாத இயக்கம். பெரியவா இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் போது அவரது குரல் ஒரு தியான தாளத்தை கொண்டிருந்தது. அவை உள்ளடக்கிய செழுமையை வலியுறுத்தியது. தமிழின் அழகு ஒவ்வொரு எழுத்திலும் எதிரொலித்தது. பின்னர் இந்த வார்த்தைகளின் முக்கியத்துவத்தை மூழ்கடித்த பிறகு பெரியவா மெதுவாக தனது ஆழ்ந்த சிந்தனையை முன்வைத்தார். நமது மொழி தமிழ் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் அது ழ என்ற எழுத்தின் தெய்வீக இனிமையை கொண்டிருப்பதா? கீவாஜே திகைத்து போனார். விளக்கத்தின் எளிமை அதன் ஆழமான தர்க்கத்துடன் இணைந்து அவரை பிரமிப்பில் ஆழ்த்தியது. அது அவர் இதற்கு முன்பு சந்தித்திராத ஒரு கண்ணோட்டம். ஆனால் அதை கேட்டவுடன் அது மறுக்க முடியாததாக உணர்ந்தது. இது வெறும் ஒரு கருத்து மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான நுண்ணறிவு பிரதிபலிப்பு என்பதை அவர் உணர்ந்தார். பெரியவா ஒரு முழு மொழியின் அடையாளத்தையும் ஒரே தனித்துவமான ஒலிப்புடன் இணைத்த விதம் குறிப்பிடத்தக்கது.
இந்த பகுத்தறிவில் ஒரு அசைக்க முடியாத வலிமை இருந்தது. ஆழ்ந்த மரியாதை மற்றும் போற்றுதலுடன் கி. வா. ஜே உடனடியாக இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் உறுதியுடன் கூறினார், இனிமேல் நான் தமிழை பற்றி பேசும்போதெல்லாம் இந்த கருத்தை பகிர்ந்து கொள்வேன். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு விவாதத்திலும் நமது அன்பான மொழிக்கும் ழ என்ற எழுத்துக்கும் இடையிலான இந்த தொடர்பை பற்றி மக்களிடம் கூறுவேன். இந்த உணர்தல் அவர் நேசித்த மொழியின் மீது ஒரு புதிய பாராட்டை ஏற்படுத்தியது. தமிழ் அதன் சொந்த உள்ளார்ந்த இனிமையிலிருந்து, அதன் தனித்துவமான ஒலிப்பு அடையாளத்திலிருந்து அதன் பெயரை பெற்றது என்ற எண்ணம் அவர் என்றென்றும் போற்றுவார் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.